அந்த எங்களுக்கு தோணுது அந்த சாரை குத்தி கொல்லுவோமான்னு அப்படி கேந்தி வருது. அந்த பிள்ளையோட சிரிப்பை பார்த்தாலே அவ்வளோ கோபம் வருது.
அவன் செத்து போயிருக்கான் இவ்வளவு நேரம். ஏன் உயிரோட இருக்கான்னு தான் கேள்வி. ஏன் இருக்கான்? செத்து போகட்டும், இருக்க தேவையில்லை அவன்.
இன்னைக்கு அந்த அதிபர் அந்த ஸ்கூலுக்குள்ள தான் இருக்கா. இவ்வளோ பேரண்ட்ஸ் கதறல் கூட அந்த பொம்பளைக்கு கேட்கலன்னா அவர் பொம்பளையா?
இவ்வளவு பேர் கேட்கலையா? பொம்பளை
அந்த புள்ளையோட படிச்ச பிள்ளைகள் இருக்காங்க தானே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் வெளியில வரணும், வந்து அந்த அம்சிகாவை பத்தி சொல்லணும்.
அவங்களும் வெளியே வரணும்.
என்றைக்குமே அனாதையா சரி வெளிநாட்டுக்கோ இந்தியாவுக்கோ ஓடுறதுன்னா நன்மைன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்களோட பிள்ளைகளை நாங்கள் இன்னொருத்தர ஸ்கூலுக்கு அனுப்புவோமா இல்லை எங்கே அனுப்புவோங்கிற தெரியாத ரீதியில் இருக்கிறோம்.
நான் சொல்றேன், இதே பாடத்தை இவங்க வெளியால வந்து டியூட்டர்ல கொடுக்குறேன்டா, ஏன் ஸ்கூல்ல கொடுக்கல இவங்களுக்கு பாடத்தை? ஏன் ஸ்கூல்ல கொடுக்கல? ஸ்கூல்ல வந்து ஒரு நேரம் சரி, ஒரு மணித்தியாலத்தை சரி போட்டு இவன் டியூட்டர்ல கொடுக்குற பாடத்தை ஸ்கூல்ல கொடுக்கலாம்.
ஓடு.
பேரண்ட்ஸ் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், பேரண்ட்ஸ் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு பேப்பருக்கு காசு வேணுமா எதுவும் நாங்க கொடுப்போம். நாங்க இங்க டியூஷனுக்கு 2500 ரூபா கொடுக்குறோன்னா ஏன் பேப்பருக்கு எங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கல? அதான் கொடுப்போம். அந்த பாடத்தை வந்து ஸ்கூல்ல படிச்சு கொடுத்தா எங்களுக்கு நாங்க தனியார் வகுப்புக்கு அனுப்ப தேவையில்லை.
எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில நேற்று எத்தனையோ லைவ் எத்தனையோ ஃபேஸ்புக்கில் எவ்வளவோ பேர் சொன்னாங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது எனக்கு அதுக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுனே தெரியல.
பத்தி அவங்களே பாடசாலையில இருக்க நிர்வாகத்துக்கு பயந்து அவங்க கூட அந்த பிள்ளைய பார்த்து திரும்பிக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பிள்ளைகள் கூட இவ மனநிலை பாதிக்கப்பட்டன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பிள்ளை 2 மாசம் எங்கட ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை,
கடவுள் கட்டாயம் தீர்ப்பு கொடுப்பான், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. மனுஷன் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த கடவுள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த பிள்ளைக்கு அந்த மேலேருந்து பார்க்குறா, அவளுக்கு ஒரு சாந்தி கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எவ்வளோ வேணாலும் போராடுவோம்.
கிரேட் 1ல இருந்து அந்த பிள்ளை அங்க படிக்கிறா. எங்கட ஸ்கூலுக்கு 2 மாசம் தான் அவ வந்தது. கிரேட் 1ல இருந்து படிக்கிறா.
ஒரு இது இல்லை அந்த
அப்ப அவ பத்தி எவ்வளவு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. 2 மாசத்துல அவ வீடியோ பார்க்கல, டான்ஸ் கிளாஸ் வீடியோ பார்த்தா கண்ணீர் வருது.
ஒரு 16 வயசு அப்படின்றது பாடசாலையில படிக்க போறதுக்கே பாதுகாப்பு இல்லைண்டா. அப்புறம் என்ன ஐயா? சரி, ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடந்ததுக்காவது ஒரு நீதியாவது, அந்த உயிர் மறுபடியும் வரப்போறது இல்லையே, ஒரு ஆறுதலுக்கு இனிமே மற்ற பிள்ளைகளுக்கு மற்றைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஒரு துணி கொண்டு வர்றதுக்காவது இதுக்கு ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ஈடே ஆகாது.
எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் சாவணும், அவ்வளவுதான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியே இல்லை. இந்த இவன் சாகணும், அவனும் செத்தாலும் பரவாயில்லை.
இவன் சாவணும். ரெண்டு பேரும் செத்தாலும் பிரின்சிபல் எல்லாம் பொம்பளை அவ.
சொல்லாதீங்க.
அவ பிரின்சிபல் இல்ல, அவ பொம்பளையே இல்ல.
பொம்பளையே இல்லை.
பொம்பளை சமுதாயத்துக்கு, பெண்களுடைய சமுதாயத்துக்கு அவ ஒரு கேடு.
கேடு.
அவ கரும்புள்ளி. அவ வந்து பொம்பளை இனத்துல சேர்க்காதீங்க. அவ மூஞ்ச பார்த்தாலே எங்களுக்கு அருவருப்பா இருக்கு.
சொன்ன வார்த்தை நாங்க திரும்ப கேட்கிறோம். அதுவும் ஒரு பொம்பளை தானே, பொம்பளை தானே.
அவன் சொல்றான் எங்களுக்கு
இந்த அம்சிகாவுக்கு ஏன் அது கதைக்கல ஸ்கூல்ல? அதைத்தான் நாங்க கேட்குறோம். இப்போ எங்களை இவங்க கேட்குறாங்க தானே, இப்போ அதை மாற்றி நாங்கள் கேட்குறோம். அந்த பிரின்சிபலும் ஒரு பொம்பளை தானே, இறந்து போனது ஒரு பிஞ்சு குழந்தை. அப்ப அந்த பிரின்சிபல் ஏன் கேட்கல?
15 வயசு.
அன்னைக்கு கேட்டிருந்தா ஏன் இப்படி வீதிக்கு வாரும்?
ஒண்ணு யோசிச்சிருக்கணும். அவ ஆசிரியர் அவ பிரின்சிபலா இருக்க தகுதியே இல்ல.
அவ தகுதியே இல்ல. அப்படி இருக்க ஒரு மனுஷன் எப்படி ஒரு ஆசிரியருக்கு சப்போர்ட் பண்ணுவான்? ஒரு பச்சை புள்ள, எங்களை பொறுத்த வரைக்கும் அவ பச்சை புள்ள, அவ பைத்தியம் என்று வெளியே அனுப்புறேன்னா இவ எப்படிப்பட்ட ஒரு மனநிலை, இவ பைத்தியம்.
பாருங்க மக்களே, இவ்வளவு நேரம் மக்கள் போராடினது காலையில பாடசாலையிலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்குள்ளுக்கு வந்து மக்கள் போனவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஜனாதிபதியோட கலந்துரையாடினதன் பிற்பாடுதான்.
பாடசாலை மட்டத்துல மார்க்ஸ் குறைவுன்னு சொல்லவும் தான் நாங்க அந்த டியூஷன் தனியார் வகுப்புக்கு நாங்கள் அனுப்புகிறோம், தனியார் வகுப்பு அனுப்புகிறோம். ஆனாலும் எங்களால் முடியாட்டியும் ஏதோ செய்து ஃபீஸ் எல்லாம் அந்த மாதிரி விலை கூட 2500 ரூபா எடுக்கிறாங்க ஒரு பாடத்துக்கு. அப்பயும் நாங்கள் ஏதோ ஒரு எங்களோட ஒரு வேளை சாப்பாடை சரி நிறுத்தி நாங்கள் அனுப்புகிறோம் பிள்ளைகளை.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். பாடசாலை ராமநாதன் பாடசாலைக்கு முன்னுக்கு வந்து மக்கள் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணினாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலுமே சரியான முறையில் அவங்களுக்கு கிடைக்காத காரணத்தினால தற்போது ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக மக்கள் எல்லாம் அங்கிருந்து பேரணியாக வந்து கூடியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். உண்மையாகவே இந்த சூழ்நிலை அப்படின்றது ஒரு கவலையான சூழ்நிலை. கட்டாயம் அரசாங்கம் இதுக்கு ஒரு தகுந்த பதிலை வந்து கட்டாயம் தெரிவிக்கணும்.
பொறுத்த வரைக்கும் அவன் இருக்க கூடாது, அவன் இருக்க தகுதியே இல்லை.
கூடாது, ரெண்டு பேருமே ஆசிரியர் பதவியில இருக்கக்கூடாது.
ஒரு டீச்சரும் அவன் எல்லாம் இழந்துட்டான்.
அவங்களுக்கு ஆசிரியருங்கிற
அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அவ்வளோ சந்தோஷம்
அவன் செத்து போனதுல எங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம்.
சந்தோஷம்.
அவன் இருக்க வேணாம், அவனுக்கு எந்த இதுலேருந்து நீக்கி வேலை இல்லை. அவனோட உயிர் போகணும் எங்களுக்கு. அவனோட உயிர் போயிட்டு அவன் செத்து போகணும், அவ்வளோதான் எங்களோட இது. எங்களுக்கு
அரசாங்கத்தினுடைய தரப்புல வந்து இதுவரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க?
இது வரைக்கும் அவங்க ஒரு முடிவு இப்போ ஒன்றுமே சொல்லலை.
ஒன்றுமே சொல்ல இல்லை, ஒரு முடிவுமே சொல்ல இல்லை.
அரெஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறாங்க அதுன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் அவனை பற்றி ஒன்றுமே எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் சாவணும். அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் எங்களுக்கு அவ்வளோ நிம்மதி.
இது மாதிரி நிறைய பிள்ளைகளுக்கு நடந்து இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வெளியே சொல்ல பயத்துல இருந்தாங்க. அம்சிகா இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவ உயிரை விட்டு அவ இந்த நாட்டுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கா.
எஸ், இதே மாதிரி எத்தனை பொம்பளை பிள்ளை பாதிப்பட்டது தெரியாதே ப்ரோ,
இதே மாதிரி எத்தனை பிள்ளைகள் இந்த நிமிஷத்துல எத்தனை பிள்ளைகள் வெளியில சொல்லாம இருந்திருக்குங்க. அம்சிகா இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவ நாங்க பாராட்டுறோம். அவ தண்டை உயிரை கொடுத்து எல்லா பிள்ளைகளையும் காப்பாத்தி இருக்கா.
காப்பாத்திருக்கான்.
இனி எந்த பிள்ளையுமே எந்த விஷயத்தையுமே மறைக்காம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி முன்னுக்க வந்து நிக்கணும். இப்படி இவன்களுக்கு பயந்து இருக்க கூடாது. இவன்களை எடுத்து என் கையில என்ன கிடைக்குதோ அதால அடிக்கிற நிலைமையில பிள்ளைங்க இருக்கணும். இவன் இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள் இனிமேல் இந்த ஸ்ரீலங்காக்குள்ள இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது,
இந்த ஸ்ரீலங்காக்குள்ள இருக்க, நாட்டுக்குள்ளே இருக்க கூடாது.
அங்க பாடசாலையில வந்து ஒரு சரியான ஒரு பதில் ஒன்று சொல்லியிருந்த அந்த இடத்துல நீங்க எல்லாரும் இங்க வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காதானே?
இவன்களை நாடு கடத்தும்.
இல்லை இருக்காது. அதை தான் நான் சொல்றேன்.
எங்களுக்கு சொல்ல இல்ல.
இன்னும் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்காதனால தான் இப்போ நாங்கள் இங்கே இருக்கு இன்னும் நின்றுக்கிறோம். ஒரு அழகான இதை எடுத்திருந்தா இந்த நாள் இவ்வளவு பெருசா இருக்க தேவையில்ல. இந்த விஷயம் நடந்து இப்ப இவ்வளவு நாள் இருக்கான், இப்ப இருக்க அவன் உயிரோட தான் இருக்கான். அவன் செத்து போயிருக்கான் இவ்வளவு நேரம். ஏன் உயிரோட இருக்கான்னு தான் கேள்வி. ஏன் இருக்கான்? செத்து போகட்டும், இருக்க தேவையில்ல அவன்.
இன்னைக்கு அந்த அதிபர் அந்த ஸ்கூலுக்குள்ள தான் இருக்கா. இவ்வளோ பேரண்ட்ஸ் கதறல் கூட அந்த பொம்பளைக்கு கேட்கலன்னா அவ ஒரு பொம்பளையா?
இவ்வளவு கேட்கலையா பொம்பளையா?
அவ ஆசிரியர் அவ பிரின்சிபலா இருக்க தகுதியே இல்லை, அவ தகுதியே இல்லை. அப்படி இருக்க ஒரு மனுஷன் எப்படி ஒரு ஆசிரியருக்கு சப்போர்ட் பண்ணுவான்? ஒரு பச்சை புள்ள, எங்களை பொறுத்த வரைக்கும் அவ பச்சை புள்ள, அவ பைத்தியம் என்று வெளியே அனுப்புறேன்னா இவ எப்படிப்பட்ட ஒரு மனநிலை? இவ பைத்தியம், இந்த இவ பைத்தியம்.
இதான் பைத்தியம்.
இத்தனை பேரண்ட்ஸ் இத்தனை நாட்டுக்குள்ள வேலை வட்டியை விட்டுட்டு வந்திருக்காங்க.
அந்த புள்ளையோட படிச்ச பிள்ளைகள் இருக்காங்க தானே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் வெளியில வரணும், வந்து அந்த அம்சிகாவை பத்தி சொல்லணும்.
அவங்களும் வெளியே வரணும்.
இன்றைக்கு அம்சிகா பத்தி அவங்களே பாடசாலையில இருக்க நிர்வாகத்துக்கு பயந்து அவங்க கூட அந்த பிள்ளைய பார்த்து திரும்பிக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பிள்ளைகள் கூட இவ மனநிலை பாதிக்கப்பட்டன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பிள்ளை 2 மாசம் எங்கட ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை, 2 மாசத்துக்கு அந்த பிள்ளைய நாங்கள் அவட எவ்வளோ விஷயங்கள், அவ பைத்தியம் இல்லை. இந்த சொன்னாங்க இல்லையா, இதுங்க அதுங்க தான் சரியான நம்பர் 1 பைத்தியங்கள், நம்பர் 1
தைரியமா வரணும்,
இப்ப யார் யார்
பைத்தியங்கள்.
எல்லா பிள்ளைகளும் வரணும், தைரியமா வந்து பேசணும்.
யார் யார் உங்களை வந்து கதைக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க இங்க?
யாருன்னு தெரியாம உள்ள கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஒரு 2 ஆசிரியரும் அந்த எங்களோட வந்த பேரண்ட்ஸும் போயிருக்காங்க உள்ள. அவங்க போயிட்டு வந்தால் தான் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
அது அந்த பக்கம் வந்து யார் அரசாங்கத்தினுடைய தரப்புல யார் யார் கூப்பிட்டுருக்காங்க?
அது யாருன்னு தெரியல.
யாரும் கூப்பிட இல்லை. நாங்கள் மனு கொடுக்க இப்படி அந்த ஆர்ப்பாட்டத்தோட மனு கொடுக்க வந்திருக்கோம். மனுவை எடுத்துட்டு 6 பேர் உள்ளே போயிருக்காங்க. அவங்க வெளியே வந்தால் தான் எங்களுக்கு தெரியும்.
மக்களே, ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் தொடக்கத்துல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிற அரசாங்கம் வந்து ஒரு சரியான ஒரு பதிலை கொடுத்துருந்தாங்கடா. இது ஒரு அரசியலாக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியான பதிலை சொல்லியிருந்தா மக்கள் அந்த பாடசாலையிலேருந்து இந்த இடம் வரைக்கும் வர வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இது வந்து இலங்கையில் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும். ஏன் இதுக்கு சரியான பதில் ஒன்றை நீங்கள் கொடுக்க இல்லை? இதுக்கு சரியான ஒரு தீர்வை, சரியான ஒரு பதிலை கொடுத்தா மக்கள் இந்த இடத்துல இவ்வளோ மக்கள் வந்து கூட வேண்டிய அவசியம் ஒன்று இருக்காதுன்னு. இவ்வளோ மக்கள் வந்து வேலை இல்லாமல் இல்லை, அவங்களுக்கும் 1000 வேலைகள் இருக்குது, அவங்களுக்கும் வந்து பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டு போட்டு இந்த இடத்துக்கு வாராங்கண்டா வந்து கட்டாயம் இதுக்கு ஒரு சரியான தீர்வு, சரியான ஒரு பதில் ஒன்று கிடைக்கணுமே.
கிடைக்கணும், கிடைச்சே ஆகணும். இல்லைன்னா அது வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம், விட போறதும் இல்லை. எங்களோட இது நடவடிக்கை நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட கேட்கறது எங்களோட பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு பதில், எங்கள் பிள்ளைக்கு நீதி வேணும்.
அந்த புள்ளோட உயிருக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இந்த கவர்மெண்ட்டை நம்பி நாங்கள் சந்தை கொடுத்துருக்கோம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு நீதியை கொடுக்கணும். நல்ல நீதி ஒன்று நிலைநாட்டணும். இவங்க அம்சிகா இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வரணும். அம்சிகாவை நாங்கள் பாராட்டுறோம், மனதார பாராட்டுறோம். கவலை புள்ள இறந்தது எங்களுக்கு கவலை. ஆனால் அவர் நாட்டுக்கு அவரோட தன்னை உயிரை கொடுத்து நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கா.
நிறைய பொம்பளை பிள்ளையோட உயிர் அவங்க இப்ப காப்பாத்திருக்காங்க. அதனால அவன் சாவணும். வேற எதுல அவனுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை தான் இப்ப பதில். இதை விட்ட வேற எங்கள்கிட்ட எந்த பதில்? அவன் சாவணும், அவ்வளவுதான்.
அவனை
செத்து போகணும். இல்லைன்னா அவனை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க பார்த்து கொள்றோம்.
வெளியில விட்டா நாங்க விட மாட்டோம்.
இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா, நாங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு பாடசாலைக்கு அனுப்புகிறோம்.
அவனை டிரான்ஸ்பர் பண்ணாலும் நாங்க மக்கள் விட மாட்டோம் அவனை.
பாடசாலையில் பிள்ளைகள் படிக்கிறாங்க. சில பிள்ளைகள் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்க, சில பிள்ளைகள் மார்க்ஸ் குறைவு. இந்த பிள்ளைகளை பாடசாலை மட்டத்தில் மார்க்ஸ் குறைவுன்னு சொல்லவும் தான் நாங்கள் அந்த டியூஷன் தனியார் வகுப்புக்கு நாங்கள் அனுப்புகிறோம். தனியார் வகுப்பு அனுப்புகிறோம். ஆனாலும் எங்களால் முடியாட்டியும் ஏதோ செய்து ஃபீஸ் எல்லாம் அந்த மாதிரி விலை கூட 2500 ரூபா எடுக்கிறாங்க ஒரு பாடத்துக்கு. அப்பயும் நாங்கள் ஏதோ ஒரு எங்களோட ஒரு வேளை சாப்பாடை சரி நிறுத்தி நாங்கள் அனுப்புகிறோம் பிள்ளைகளை. ஆனால் அனுப்புகிற இடத்துல இந்த ஆசிரியர், இந்த ராஜேஸ்வரியில் உள்ள ஆசிரியருக்கு அவன் ஆசிரியர்னு சொல்ல தகுதி இல்லை. அந்த 150 பிள்ளைகளை முன்னுக்கு இந்த புள்ளை எழுப்பி நீ போலீஸ் கேஸ் இருக்க புள்ள, நீ இனிமேல் இங்கே வரக்கூடாதுன்னு இவன் சொன்னான்டா. இவன் மனுஷனா? இவன் சிவானந்தா அவன் மனுஷனா?
சிவா சொல்ல
நான் கேட்கிறேன், அவன் மனுஷனா? அவன் மனுஷங்கிற தகுதியே இல்லை.
பேரண்ட்ஸே பேசியிருக்கான்.
முதல்ல அவனை வந்து ஒரு ஆசிரியர் தகுதியில வைக்க கூடாது.
பேரண்ட்ஸ அம்மா அப்பாவை, புள்ளட அம்மா அப்பாவை அம்சிகாட
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளை அங்க படிக்கிற பிள்ளைகள் இன்னும் சரி கொஞ்சம் மூளை அவங்களுக்கு வரணும். இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு படிச்சு இவங்க என்ன செய்ய போறாங்க?
எவ்வளோ பட்ட இது டிகிரி எடுத்து வேலை இவ்வளோ நடந்து இன்னைக்கு ஸ்கூல் போயிருக்காங்க.
வேலை இல்லை. ஒரு பிள்ளையோட உயிர் போக காரணமா இருந்தா இவனை மாதிரி ஆட்கள் கிட்ட படிக்க அவசியமே இல்லை. நான் சொல்றேன், இதே பாடத்தை இவங்க வெளியால வந்து டியூட்டர்ல கொடுக்குறேன்டா, ஏன் ஸ்கூல்ல கொடுக்கல இவங்களுக்கு பாடத்தை? ஏன் ஸ்கூல்ல கொடுக்கல? ஸ்கூல்ல வந்து ஒரு நேரம் சரி, ஒரு மணித்தியாலத்தை சரி போட்டு இவன் டியூட்டர்ல கொடுக்குற பாடத்தை ஸ்கூல்ல கொடுக்கலாம்.
ஓடே
பேரண்ட்ஸ் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். பேரண்ட்ஸ் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு பேப்பருக்கு காசு வேணுமா எதுவும் நாங்க கொடுப்போம். நாங்க இங்க டியூஷனுக்கு 2500 ரூபா கொடுக்குறோன்னா ஏன் பேப்பருக்கு எங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கல? அதான் கொடுப்போம். அந்த பாடத்தை வந்து ஸ்கூல்ல படிச்சு கொடுத்தா எங்களுக்கு நாங்கள் தனியார் வகுப்புக்கு அனுப்ப தேவையில்லை. பிள்ளைகளை அவசியமே இல்லை. பிள்ளைகளோட மனநிலை இதுதான். நான் முன்னுக்கு போகணும், நான் முன்னுக்கு போகணும், நான் டிகிரி எடுக்கணும், அந்த பிள்ளைய விட நான் மார்க்ஸ் எடுக்கணும். அந்த பிள்ளைகளை குறை சொல்லலாம். பேரண்ட்ஸ் நேம் அந்த பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைய விட நீ நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், இப்படி சொல்லி தான் ஒவ்வொரு பிள்ளையும் அனுப்புறது. ஆனால் அம்சிகாட மரணத்துக்கு வந்து நாங்கள் எதை சொல்லியுமே ஈடாகாது, ஈடே ஆகாது.
எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் சாவணும், அவ்வளவுதான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியே இல்லை. இந்த இவன் சாகணும், அவனும் செத்தாலும் பரவாயில்லை.
இவன் சாவணும். ரெண்டு பேரும் செத்தாலும் பிரின்சிபல் எல்லாம் பொம்பளை அவ
சொல்லாதீங்க.
அவ பிரின்சிபல் இல்ல, அவ பொம்பளையே இல்ல.
பொம்பளையே இல்லை.
பொம்பளே இல்ல.
பொம்பளை சமுதாயத்துக்கு, பெண்களுடைய சமுதாயத்துக்கு அவ ஒரு கேடு.
கேள்வி
அவ கரும்புள்ளி. அவ வந்து பொம்பளை இனத்துல சேர்க்காதீங்க. அவ மூஞ்ச பார்த்தாலே எங்களுக்கு அருவருப்பா இருக்கு. அவ சேர்க்காதீங்க பொம்பளை இனத்துல, எங்களுக்கு வெக்கமா இருக்கு அவ பொம்பளைன்னு சொல்ல. இன்றைக்கு போலீஸ்காரன் கேட்குறான், நான் சொல்றேன் பிள்ளைகளை மட்டும் நீங்க அனுப்புங்க, பிரின்சிபலை அனுப்பாதீங்க. ஏன்னா நாங்க பண்ற ஆர்ப்பாட்டத்துக்கு அர்த்தம் இல்லையே. அவன் போலீஸ்காரன் கேட்குறான், பிரின்சிபலையும் டீச்சரையும் நீ கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கொள்ள போறியா அப்படின்ட்டு. நீயும் பொம்பளை தானே, பொம்பளைக்கு ஏன் பொம்பளை இது செய்யறேன்னு கேட்குறான்.
பாருங்க,
அப்ப இவன்கிட்ட என்னத்த பேச?
நாங்க கேக்குறோம், அவங்க சொன்ன வார்த்தை நாங்க திரும்ப கேக்குறோம். அதுவும் ஒரு பொம்பளை தானே, பொம்பளை தானே.
அவன் சொல்றான் எங்களுக்கு
இந்த அம்சிகாவுக்கு ஏன் அது கதைக்கல ஸ்கூல்ல? அதைத்தான் நாங்க கேட்குறோம். இப்போ எங்களை இவங்க கேட்குறாங்க தானே, இப்போ அதை மாற்றி நாங்க கேட்குறோம். அந்த பிரின்சிபலும் ஒரு பொம்பளை தானே, இறந்து போனது ஒரு பிஞ்சு குழந்தை. அப்ப அந்த பிரின்சிபல் ஏன் கேட்கல?
15 வயசு
அன்னைக்கு கேட்டிருந்தா ஏன் இப்படி வீதிக்கு வாரோம்?
ஒண்ணு யோசிச்சிருக்கணும். கிரேட் 1ல இருந்து அந்த பிள்ளை அங்க படிக்கிறா. எங்கட ஸ்கூலுக்கு 2 மாசம் தான் அவ வந்தது. கிரேட் 1ல இருந்து படிக்கிறா.
ஒரு இன்னும் இல்லை அந்த ஸ்கூல்ல.
அப்ப அவ பத்தி எவ்வளவு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. 2 மாசத்துல அவ வீடியோ பார்க்கல, டான்ஸ் கிளாஸ் வீடியோ பார்த்தா கண்ணீர் வருது. அந்த எங்களுக்கு தோணுது அந்த சாரை குத்தி கொள்ளுவோமான்னு அப்படி கேந்தி வருது. அந்த பிள்ளையோட சிரிப்பை பார்த்தாலே அவ்வளோ கோபம் வருது.
அப்ப என்ன ஸ்கூல் அது
இவன் என்ன மனுஷன், இந்த புள்ள எப்படி பைத்தியம்?
வரையலாது இன்ஸ்பெக்டர் வரையலாது வருவானா?
இந்த அதுல வேற சொல்லியிருக்கான், அதுல வேற சொல்லியிருக்கான், தான் ஒண்ணுமே செய்யலையா, அந்த புள்ள வந்து கட்டி பிடிச்சிச்சான்.
நானே அவனை
காட்டி அப்படி சொல்லி இருக்கு,
இந்த கிழவனை போயிட்டு கட்டி பிடிக்க அந்த புள்ளைக்கு என்ன இந்த அப்படி
அப்படி வீடியோ சொல்லியிருக்கிறா.
அப்படி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கான். இந்த கிழட்டு பையில கட்டி பிடிக்க அந்த புள்ளைக்கு என்ன? அந்த புள்ளைக்கு எவ்வளவு பைத்தியம், ஓ மனநிலை பாதிக்கப்பட்டவ பைத்தியம். இந்த புள்ள தான் பிரின்சிபலே சொல்லியிருக்கா, இந்த புள்ள தான் போய் கட்டி பிடிச்சிருக்குன்னு. அப்ப என்ன, அவ ஒரு பொம்பளையா? அவ பொம்பளையா? அவ எல்லாம் பொம்பளைன்னு சொல்லக்கூடாது, அவ ஒரு பொம்பளை இல்ல.
அவளையும் தூக்கல கட்டாயமா போடணும். அதுக்கு இங்க எல்லாரும் சப்போர்ட்டும் இருக்கு.
வரணும்.
நாங்க சாதாரணமா விட போறது இல்ல.
படிக்கும் போதே அது பைத்தியம்.
அவளுக்கு தண்டனை கிடைக்கணும், கிடைச்சே ஆகணும்.
ஓ மனநிலை பாதிக்கப்பட்ட புள்ள ஏன் அவ்வளவு நாள் இல்லாம இப்படி ஒரு இஷ்யூ வந்த பிறகு அவளை அப்படி சொல்லணும்?
அரெஸ்ட் பண்ணி ரோட்டுக்கு கொண்டு வரணும் பிரின்சிபல்லையும்
இத்தனை இத்தனை மக்கள் பாருங்க, தொடர்ச்சியா வந்து இதை வந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க. ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ஒரு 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 சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து கட்டாயம் வரணும். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து ஒரு முக்கியமான தரப்பு வந்து கட்டாயம் அரசாங்கம் இது மிக மிக தாமதமாக பாருங்க. 29ஆம் தேதி நடந்தது. இவ்வளோ சனம், இவ்வளவு சொந்தங்கள் வந்து இவ்வளவு இதை போராடுறாங்கடா பாருங்க. போக்குவரத்துக்கு நெரிசல், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. கட்டாயம் ஒரு இப்போ நம்ம உங்களோட இராணுவம், இந்த காவல்துறை பாதுகாப்பை மீறி மக்களை அடிச்சு கொள்ளவா போறாங்க? ஒரு முக்கியமான ஒரு தரப்பு வந்து இந்த சாவித்ரி போல்ராஜ் அந்த அமைச்சர் அவங்க கூட வந்திருக்கலாம். என்ன பிரதமர் தான் வரணும் இல்லை, ஜனாதிபதி தான் வரணும் இல்லை, அவங்களாவது வந்திருக்கலாமாப்பா. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு உண்மையாவே ஒரு நாட்டுக்கும் நல்லதில்லை, மக்களுக்கும் நல்லதில்லை. ஒரு அமைதியா சமாதானமா சந்தோஷமா இந்த பூமியில மக்கள் வாழணும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுது. இந்த மழை, இந்த வெயில், இதெல்லாம் தாண்டியும் இந்த மக்கள் வந்து இந்த இடத்துல ஒரு சரியான பதில் எதிர்பார்த்து நிற்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அது கிடைக்க இல்லை. அம்மா, இது வரைக்கும் இதுக்கு சரியான ஒரு பதில் ஒன்று இன்னும் சொல்ல இல்லை தானே அம்மா?
காலையில 7 மணிக்கு எடுத்த பயணம் நாங்க 5 மணி ஆக போகுது.
நாங்களும் காலையிலிருந்து நாங்களும் 7 மணி வரைக்கும்
5 மணி ஆக போகுது. இன்னுமே எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கல. இனிமே கிடைக்குமான்றது எங்களுக்கு சந்தேகம். ஏன்னா அப்படி ஒரு இது இருந்திருந்தா அவங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்திருக்க மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவுக்கு நம்ம நாட்டுல பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதைத்தான் நான் சொல்ல வரேன். எங்களோட இந்த போராட்டத்துக்குமே எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்காதுன்னு எங்களுக்கு இப்போதைக்கு விளங்குது. ஏன்னா காலையில இருந்து இவ்வளவு நேரத்துக்கு பாருங்க, இப்ப அரசியல் எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்காங்க, வீடு வீடா வந்து ஓட்டு கேட்டாங்க.
இருக்காங்க.
ஆனா இந்த வரைக்கும் யாருமே வந்து ஒருத்தர் வந்து இந்த மழையில நாங்க நனைஞ்சோம், வெயில்ல நனைஞ்சோம், ஒருத்தராவது வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லலை.
கட்டாயம் வரலன்னு கேட்கல.
நாங்கள் நினைக்கல எங்களுக்கு இப்படி ஒரு அரசாங்கம் இருக்குன்னு நாங்கள் நினைக்க கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
அதனால நாங்க நினைக்கல எங்களுக்கு ஒரு இருக்குன்னு நாங்க கஷ்டமா இருக்கு. ஏன்னா இனி வருங்காலத்துல எங்களோட பொம்பளை பிள்ளைகளை நாங்க நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புறதா இல்லையான்னு பயமா இருக்கு.
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு இந்த பிள்ளைக்கு, நாளைக்கு அவங்களோட பிள்ளைக்கு, அதைத்தான் நாங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இவ்வளவெல்லாம் பாடுபட்டு பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி கொடுக்கறதுக்கு நாங்கள் வளர்க்கல. ஆனால் இதுவும் தாய் தகப்பனுக்கிட்டே இதே பிள்ளைகள் இருக்குது. இன்றைக்கி இதுக்கு நடந்தது நாளைக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கோம். ஆனால் அதுக்கு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
என்னன்னா அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில நேற்று எத்தனையோ லைவ் எத்தனையோ ஃபேஸ்புக்கில் எவ்வளவோ பேர் சொன்னாங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது எனக்கு அதுக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுனே தெரியல.
நாங்கள் காலையிலேருந்து பார்க்குறோம். உண்மையாக நாங்கள் பக்க சார்பு இல்லாமல் ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிச்சு, நாங்கள் இது சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு சாதாரண அரசியல்வாதிகள் கூட யாருமே வரையில்லை.
வரல,
மக்கள் கூட ஒரு நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னா இவ்வளவு இத்தனை மக்கள் இத்தனை எங்களோட சொந்தங்கள் போராடும் போது இதுக்கு ஒரு ஆறுதலுக்காவது கதைக்கிறதுக்கு கூட ஒருத்தரும் வரலையே ஐயா.
இழந்துட்டோம்.
இது ஒரு நீதியா? அப்ப நாங்களும் மக்கள் தானே, இவங்களும் எங்களோட சொந்தங்கள் தானே, நாங்களும் வந்து வாங்குற ஒவ்வொரு பொருட்களுக்கும் வரி கட்டி தானே இந்த தேசத்தில் வாழ்கிறோம். நாங்கள் ஒன்றும் சும்மா வாழ இல்லையே. அப்போ இதுக்கு ஒரு சரியான பதில் வந்து ஒரு ஆறுதலுக்கு கூட யாருமே வந்து கதைக்க இல்லையே. அப்போ இவங்க கதைக்கிறது, இவங்க வந்து இந்த கண்ணீர், இவங்களோட குரல் எதுவுமே உங்களுக்கு கேட்க இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாருமே வந்து இதுக்கு பெரிய ஒரு பொறுப்பாக நடந்து கொள்றது போல தெரியல. இது மனசாட்சிப்படி காலையிலேருந்து நாங்கள் இப்போ பின்னேரம் 5 மணி ஆகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறோம்.
அதோட வந்து அம்சிகா எனக்கு யார் எவருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அம்சிகா வயசுல எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு. என் பிள்ளைகள் வந்து ராமநாதனில் படிக்கவும் இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு நடந்த ஒரு விஷயம் மற்ற எந்த பிள்ளைக்கு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்களும் வந்தோம். ஆனா இதுவரை நேரத்துக்குமே எந்த ஒரு மந்திரிமாருமே வந்து இதுக்கு என்ன நடப்பு, நீங்க அவங்கள கூப்பிட்டு நாங்க கதைக்கிறோம், உங்களோட போராட்டத்தை நிப்பாட்டுங்க, எந்த ஒரு இதுக்குமே அவங்க எங்களுக்கு சொல்லலை.
இப்படி பார்க்க போக்குள்ள சமுதாயத்தில் எல்லாமே இப்படி தான் இருக்குன்றதை எங்களுக்கு உறுதிப்படுத்திக்க முடியுது. ஏன்னா இதில் தெரிஞ்சது இதுனா தெரியாதது எத்தனை இருக்குன்றது இவங்களுக்கே தெரியும். ஆனால் அதை வெளியப்படுத்தாமல் இருக்காங்க. கடவுளோட நீதியில் கட்டாயம் உங்களுக்கு தண்டனை கிடைச்சி ஆகணும். அதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். இந்த பிள்ளை எங்களுக்கு உறவும் இல்லை. ஆனால் இதே மாதிரி எத்தனை பிள்ளைகள் இருக்குது, தெரிஞ்சும் தெரியாமல் இருக்க பிள்ளைகளுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். கட்டாயம் அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த தாயிட மனசு ஏன் தாயிட மனசு மாதிரி துடிக்குது. அந்த தாயிட மனசுக்கு பதில் கொடுக்க இவங்களுக்கு இயலாது. ஆனால் கடவுள் கட்டாயம் தீர்ப்பு கொடுப்பான்.
கடவுள் ஒருத்தன் இருக்கான், கடவுள் கட்டாயம் தீர்ப்பு கொடுப்பான்.
அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. மனுஷன் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த கடவுள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த பிள்ளைக்கு அந்த மேலேருந்து பார்க்குறா, அவளுக்கு ஒரு சாந்தி கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எவ்வளோ வேணாலும் போராடுவோம். நாங்கள் எதையுமே யோசிக்கலை. நாங்கள் காசு பணம் கேட்கல, சம்பள உயர்வு கேட்கல. அந்த பிள்ளைக்கு நீதி வேணும். ஏன்னா அந்த தாய் தகப்பனு பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதோட அந்த பிள்ளை ஒரு நல்ல படிப்பாளி, இந்த சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டுக்கு வர வேண்டிய புள்ள, அதை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த மாஸ்டர்மார், டீச்சர்ஸ்மார் எல்லாமே தான். இதுக்கு ஒருத்தர்னு சொல்ல இயலாது, ஒத்துழைப்போடு செஞ்சுருக்காங்க. பதில் கொடுக்க சொல்லுங்கள்.
இந்த நாங்கள் எல்லாருமே மனுஷர், எப்படியும் எல்லாரும் இறந்து தான் போகிறோம். ஆனால் இதுலேருந்து தப்பலாம். இதில் உண்மையாகவே வந்து விசாரிக்கிறீங்களா விசாரிக்க இல்லையா, நீதி கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் கடவுள் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறார் கட்டாயம், அங்கே தப்பவே முடியாது. கட்டாயம் மக்களுக்கு முதலாவது நேர்மையாகவும் உண்மையாகவும் எல்லாருமே இருங்க. அரசியலில் என்னதான் நீங்கள் என்னதான் செஞ்சாலும், என்னதான் வாக்குறுதியை கொடுத்தாலும், என்னதான் கதைச்சாலும் இந்த பிரச்சனைக்கு நீதியெல்லாம் கிடைக்க இல்லைன்னும் போது மக்கள் நம்பிக்கை இழக்கிறாங்க. இந்த நாட்டில் வாழ்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வெக்கமாக இருக்குமையா வந்து. இதுக்கு ஒரு சரியான ஒரு ஆறுதலாக கூட கதைக்கிறதுக்கு ஒருத்தருமே வரையிலண்டா. இதை விட இதை விட ஒரு இதை விட இதை விட இதை விட என்னையா முக்கியமான பிரச்சனை இருக்குது? மக்களுக்காக தானே ஐயா நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. மக்களுக்காக நீங்கள் வந்து இந்த இடத்துல நிற்கையில் அப்படியா இருந்துச்சுன்னா நீங்கள்லாம் என்னத்துக்கு ஐயா பிரயோசனம் இல்லைன்னு. கட்டாயம் பாருங்க, இந்த சொந்தங்களெல்லாம் இந்த ரோட்ல இந்த வீதியில இவ்வளவு காலையில இருந்து நிக்கிறாங்க ஐயா. சாப்பிட கூட இல்லை, ஒழுங்கான தண்ணி இல்லை, காலையில இருந்து பட்ட வெயில்ல, அப்புறம் மழை பெய்யுது, கால் கடுக்க கடுக்க நிக்கிறாங்கன்னு வந்து நின்று பாருங்க. நீங்க ஏசி கார்லையும் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க டிவியை தட்டினா ஒரு செய்தியை பார்த்துட்டு நீங்க அடுத்த வேலையை பார்க்குறீங்க.
இன்னொரு விஷயம் இருக்கு,
ஆனா இது ஒரு உணர்வு பூர்வமா இருக்கணுமே. கட்டாயம் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு தங்கச்சின்றனால தானே நீங்க எல்லாம் பேசாம இருக்கிறீங்க.
இன்னொரு விஷயமும் இவங்க மறுக்கிறாங்க தானே.
இதே ஒரு முக்கியமான ஒரு பெரிய குடும்பத்திலேயோ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு பிள்ளையாக இருந்தா என்ன செய்வீங்க? உடனே உடனே வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமே. தயவு செய்து இது போல செய்யாதீங்கய்யா. இது ஒரு நீதி இல்லை. இது வந்து முதலாவது எல்லாரையுமே மனிதனா பாருங்க. இது ஒரு தங்கச்சிக்கு, அதுவும் ஒரு சின்ன புள்ள, குழந்தை புள்ளன்னு சொல்லலாம் ஐயா. ஒரு 16 வயசு அப்படின்றது பாடசாலையில படிக்க போறதுக்கே பாதுகாப்பு இல்லைண்டா. அப்புறம் என்ன ஐயா? சரி, ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடந்ததுக்காவது ஒரு நீதியாவது, அந்த உயிர் மறுபடியும் வரப்போறது இல்லையே. ஒரு ஆறுதலுக்கு இனிமே மற்ற பிள்ளைகளுக்கு மற்றைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஒரு துணி கொண்டு வர்றதுக்காவது இதுக்கு ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும். தெரியலண்டா பரவாயில்லை, தெரியாதுன்னு யாருமே பொய் சொல்ல முடியாது. கட்டாயம் அனைவருக்குமே தெரியும். எல்லாத்துலயுமே இன்றைக்கு இலங்கையில வந்து இந்த நியூஸ் தான் போகுது, எல்லா சேனல்லையுமே இதுதான் போகுது. ஆனா நீங்க வந்து இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நாட்டுல வாழ்றதுக்கே வெக்கமா இருக்குதப்பா.
சத்தியமா நாங்க உண்மைக்குமே அனாதையா சரி வெளிநாட்டுக்கோ இந்தியாவுக்கோ ஓடுறதுன்னா நன்மைன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்களோட பிள்ளைகளை நாங்கள் இன்னொருத்தர ஸ்கூலுக்கு அனுப்புவோமா இல்லை எங்கே அனுப்புவோங்கிற தெரியாத ரீதியில இருக்கிறோம்.
பிரின்சிபலை தூக்கியாச்சு. நாளையோட பிரின்சிபல் இல்ல, பிரின்சிபல் தூக்கியாச்சு. அவருக்கு ஏற்கனவே கம்ப்ளைண்ட் போனதுனால அந்த கேஸ் போகும்.
இன்றைக்கு இரவு ஆகும்போது
ஒரு ஆள் பேசுவோம்.
டீச்சர் வர்றாங்க, டீச்சர் பேச
அந்த சிவானந்தம் பேர்ல இப்ப கம்ப்ளைண்ட் ஒண்ணு போட்டா அடுத்த நடவடிக்கை எடுத்துருவாங்க.
அவரை அரெஸ்ட் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க.
அவருக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அடுத்து
பிரின்சிபல் இன்னைக்கு நைட்டோட காலி. நாளையில இருந்து அவங்க பிரின்சிபல் இல்ல, தூக்கிட்டாங்க.
பிரின்சிபலை வந்து வேலை நீக்கம் செய்யப்படும்,
தூக்கியாச்சு, செய்யப்பட்டாச்சு, செய்யப்படும்.
வேலை நீக்கம் செய்யப்படும்.
நாளையில இருந்து அவங்க இல்ல, பிரின்சிபலா இல்ல.
பிரின்சிபல் நாளையிலிருந்து வர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் லைன். இரண்டாவது அந்த சார் மாஸ்டர் என்ன பேர் அவர்ட?
சிவா அவர் மேல
சிவா. அவர் மேல அது தேர்டா. செகண்ட் வந்து அவங்க மேல இருக்கிற வழக்கை வந்து விசாரிச்சு அவங்களுக்கு உரிய சிசிடிவி ஃபுட்டேஜ் என்னென்ன எடுக்கணுமோ அதெல்லாம் ஆராய்ஞ்சு நாளைக்குள்ள அவருக்கு எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
சங்கரன் ஆல்ரெடி கேஸ் போகுது, எடுக்கப்படும்.
அதுக்கப்புறம் மூன்றாவது மிஸ்டர் சிவாவை அரெஸ்ட் செய்யப்படும்.
அரெஸ்ட் பண்ணணும்.
ஏண்டா வேர்பல் அபியூஸ் பண்ணிருக்கனால அவரை இன்றைக்கு ஜனாதிபதியோட கலந்து ஆலோசிச்சு இதுக்கான சரியான தீர்வை வந்து வழங்குவேன்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
உறுதிமொழி இல்ல, சத்திய பிரமாணமே பண்ணிட்டாரு.
உறுதிமொழியில சத்திய பிரமாணம் பண்ணிட்டாங்க.
இந்த மூணு பேருக்கான
இந்த மூணு நடக்கும் நடக்கும் நடக்கும்.
கிடைக்கும்.
நாளைக்கு 24 மணி நேரம் போகாது.
பண்ணுவாங்க.
இது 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 யார் சொன்னது? இது யார் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
ஜனாதிபதியோட செக்ரட்டரி பிரதிநிதி அவர் இல்ல சார், இப்பதான் வெளியே போயிருக்கிறாரு. அதனால அவரோட பிரதிநிதியோட நாம இமீடியட் இவ்வளவு நேரம் இன்றைக்கு நைட்டுக்கு ஆலோசனை பண்ணி உடனடியாக இந்த மூன்றுமே
நைட்டு ஜனாதிபதியோட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
எல்லாத்தையுமே அமுல்ல எடுக்கப்படும்.
அமலுக்கு எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவரோட ரிக்வெஸ்ட் வந்து இப்படி முறைகேடா பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்காத ஒரு பாடசாலை, இந்த பிரின்சிபல் வந்து இந்த பிள்ளைகளுக்கு நியாயமாக நடந்து கொள்ளலை. அப்படியான ஒரு பிரின்சிபல் அந்த பாடசாலைக்கு இனிமேல் தேவையில்லை. எந்த பாடசாலைக்கும் அவங்க தேவையில்லை.
இவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
அப்போ பணி நீக்கம் செய்கிறதாக எங்களுக்கு உறுதிமொழி, நாங்கள் உறுதிமொழி கேட்டிருக்கோம்.
பணி நீக்கம் மட்டும்தான்.
பணி நீக்கம் உறுதிமொழி கேட்டிருக்கிறோம். அவங்கள வந்து ரிமூவ் பண்ண சொல்லி சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கோம்.
சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதே நேரம் சங்கரனையும் வந்து அவருடைய வழக்கு 19ஆம் தேதி அவருக்கு வழக்கு இருக்கனால அதுலேருந்து அதுக்கப்புறம் மோஷன் போட்டோம் ஏதோ என்ன பண்ண முடியுமோ அரெஸ்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு ஒரு நாள் டைம் கேட்டாரு. அவளை அரெஸ்ட் பண்ண இயலாதான்.
ஏன்னா அவருக்கு வழக்கு போட்டு இருக்கனால, கோர்ட்ஸில் கேஸ் போட்டிருக்கனால அவரை அரெஸ்ட் பண்ண இயலாதுன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அவரு கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டனால. ஆனா பிரின்சிபலுக்கு ஏழும் பிரின்சிபல்ல செய்யறாங்க.
அதுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். ஆனால் அவங்க கொடுத்துருக்க உறுதிமொழி, நாம் முன் வச்சிருக்கிற காரணங்களுக்காக இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு சரியான முறையில் இந்த பாடசாலையில் கிடைக்குதா, மேற்கொண்டு அதில் என்னென்ன பிழைகள் நடந்துச்சோ அந்த பிழைகளை எல்லாம் நாங்கள் ஆராய்வோம்.
பொதுவா எல்லாத்து பிள்ளைக்குமே கிடைக்கும்.
ஆராய்ஞ்சு இதுக்கு தகுந்த இது வந்து நாங்கள் செய்வோம்னு சொல்லி எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு காலத்துல செய்வாங்க?
ஒரு
இன்னும் ஒரு நாள் டைம் கேட்டாரு.
காலம் இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் பொழுது.
நாள் டைம். இந்த இத்தனை 10 நாள் பொறுத்தீங்க,
இன்னைக்கு ஒரு நாள் டைம்.
நான் காலம் கேட்கல, எனக்கு இந்த நிமிஷம் எனக்கு இப்ப வேணும்னு தான் நான் நின்றது.
இன்னும் ஒரு நாள் பொறுப்பு கேட்டிருக்கோம். எங்களுக்கு இப்போ வேணும்னு தான் கேட்டோம். ஆனால் இது வந்து சம்மந்தப்பட்டது என்ன இங்கே அத்தியாபன காரியாலயம், அங்கே அவங்களோட இதுதான் தலையீடு. அவங்கள்ட்ட விசாரித்து ஜனாதிபதியோட கலந்துரையாடி தான் மேற்கொண்டு இவங்க இதெல்லாம் முடிவெடுப்பாங்க.
இன்னைக்கு கதைச்சிட்டு நாளைக்கு முடிவெடுப்பாங்களாம்.
ஜனாதிபதியோட கதைச்சதுக்கு பிற்பாடு தான் எதா இருந்தாலும் சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு
இன்னைக்கு நைட்டு கதைப்பாரு.
முடிவில்ல தீர்வு.
தனிப்பட்ட முடிவுகள் எடுக்காத சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஜனாதிபதி வெளியில போயிட்டாரு.
அந்த மாதிரி நேரங்களில் ஜனாதிபதியோட கட்டாயம் கலந்துரையாடுவேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. கலந்துரையாடி இன்றைக்கு இரவைக்குள்ள இதுக்குள்ள எங்களுக்கு அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு பிறகு எல்லாம் கதைச்சு முடிவெடுத்து நாளைக்கு சொல்லுவாங்க.
பாருங்க மக்களே, இவ்வளவு நேரம் மக்கள் போராடினது காலையில பாடசாலையிலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்குள்ளுக்கு வந்து மக்கள் போனவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஜனாதிபதியோட கலந்துரையாடினதன் பிற்பாடுதான் இதுக்கான பதிலை வந்து சொல்லுவாங்க அப்படின்றதுதான் இவங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் கட்டாயம் இதுக்கான நீதி வந்து கிடைக்க வேண்டும்.
கைது செய்யப்படுவார்.
இந்த வார்த்தையை சொன்னாங்களா?
சங்கரன் இல்ல, மற்றவர் யாரு, சிவா வந்து கைது செய்யப்படுவார்.
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு
சொன்னாங்களா?
ஆமா.
சொன்னாங்க.
ஆக மொத்தத்தில் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் போராடி இறுதியாக சொல்லியிருக்கிற விஷயம் உண்மையாகவே கவலையாக இருக்குது. ஜனாதிபதி இல்லை, ஜனாதிபதி இல்லாத காரணத்தினால ஜனாதிபதியோட இரவு கலந்துரையாடினதன் பிற்பாடு தான் இதுக்கு ஒரு சரியான பதில் ஒன்று சொல்லுவாங்க அப்படின்னு தான் கலந்துரையாட போனவங்க சொன்னாங்க. உண்மையாகவே ஒரு துன்பமான சம்பவம். இந்த வெயிலில் இந்த மழையில எல்லாம் மக்கள் வந்து எவ்வளவு போராடி இருக்காங்க. ஆனாலும் ஒரு திருப்தியான பதில் கிடைச்சது போல தெரியல. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி மக்களே.